Information transfer, verbal to Non Verbal. தகவல் பரிமாற்றம், வாய்மொழியிலிருந்து சொற்களின்றி. ஹாய் அர்ஜுன், நீ ஏன் இன்று பள்ளிக்கு வரவில்லை?
நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். ஆனால் நான் இப்போது நன்றாக இருக்கிறேன். ஆசிரியர் நமக்கு ஏதாவது முக்கியமான தகவல் கொடுத்துள்ளாரா?
ஆமாம், இரு, என் நாட்குறிப்பில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் உள்ளது. நான் அதை உனக்கு வாசித்து காட்டுகிறேன். Our school is organizing a science fair. It will be held on twenty-fifth July. There will be four stalls: food science, solar energy, medicines and water energy. Each group will handle one stall. Raju's group will manage food science. Priya's group will work on solar energy. Manav's group will display water energy. Medicines will be set by the teachers. The fair will start at ten A M and end at three P M.
நிறுத்து, மெதுவாக பேசு. எனக்கு எதுவும் புரியவில்லை.
அர்ஜுன், பொறு. ஒரு மர வரைபடத்தை பயன்படுத்தி விளக்குகிறேன். நமது பள்ளியில் Science ஃபேர் நடக்க உள்ளது. டேட் மற்றும் நேரம் இருபத்தி ஐந்து ஜூலை, காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை. Food science, solar energy, water energy மற்றும் மெடிசின்ஸ் என பல்வேறு வகையான ஸ்டால்கள் இருக்கும். ராஜுவுக்கு உணவு அறிவியல், பிரியாவுக்கு சூரிய சக்தி, மானவுக்கு நீர் ஆற்றல், டீச்சர்ஸ்க்கு மருந்துகள் என நான்கு குழுக்களுக்கும் இந்த நான்கு ஸ்டால்களும் ஒதுக்கப்பட்டுள்ளன.
ஓ, இப்போது புரிகிறது. நன்றி. இவற்றை மறக்காமல் இருக்க நான் விரைவாக என் நோட்புக்கில் ஒரு அட்டவணையை உருவாக்கி குறித்துக் கொள்வேன். Name of the fair, Science Fair. Date and time, twenty fifth July, ten A M to three P M. Number of stalls, four. Name of stalls, food science, solar energy, medicines, water energy. Groups, Raju, Priya, Manav, teachers. நன்றி மீனா. நாளை பள்ளியில் சந்திப்போம்.
சரி, பார்க்கலாம். நீங்கள் அதை பார்த்தீர்களா? இது இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு பத்தி வடிவத்தில் உள்ள தகவலை ஒரு டேபிள் அல்லது ட்ரீ டயக்ராம் போன்ற சொற்கள் அல்லாத வடிவமாக மாற்றுதல். வாரிய தேர்வுகளில் இது போன்ற கேள்விகளுக்கு பெரும்பாலும் ஐந்து மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. சில முக்கியமான விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். பத்தியை கவனமாக படித்து கீ பாயிண்ட்ஸ்களை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரே ஒரு வடிவமைப்பை பயன்படுத்துமாறு கேட்கப்படுவீர்கள், ஒரு டேபிள் அல்லது ட்ரீ டயக்ராம்.
இது ஒரு டேபிளாக இருந்தால் இடது பக்கத்தில் உள்ள தலைப்புகள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் சரியான தகவலை மட்டுமே நிரப்ப வேண்டும். இது ஒரு ட்ரீ டயக்ராமாக இருந்தால் எப்போதும் மையத்தில் பிரதான தலைப்பை எழுதுங்கள், Science ஃபேர் போன்றவை. பின்னர் மீதமுள்ள தகவல்களை கிளைகளை வரைந்து சேர்க்கவும். வாருங்கள், இந்த இரண்டு வடிவங்களையும் ஒரு உதாரணத்துடன் பயிற்சி செய்வோம். கொஷின் நம்பர் ஒன். பத்தியை படித்து கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையை பூர்த்தி செய்யவும். ரமேஷ் மற்றும் ராதா ஆகியோர் உடன் பிறந்தவர்கள். பள்ளியில் படிக்கிறார்கள். ரமேஷ் பதினாறு வயது, பத்தாம் வகுப்பு படிக்கிறார். அவருக்கு ஆங்கில பாடம் பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் மூன்று மணி நேரம் அதை படிக்கிறார். திரைப்படங்கள் பார்ப்பது மற்றும் ஓவியம் வரைவது அவரது பொழுதுபோக்குகள். அவர் ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக விரும்புகிறார். ராதா பதிமூன்று வயது, ஏழாம் வகுப்பு படிக்கிறார். இவருக்கு மிகவும் பிடித்த பாடம் வரலாறு. தனது ஓய்வு நேரத்தில் அவருக்கு நீச்சல் மற்றும் புத்தகம் வாசித்தல் பிடிக்கும். அவர் ஒரு தடகள வீராங்கனையாக உருவாகி நாட்டிற்காக பதக்கங்களை வெல்ல விரும்புகிறார். கொஷின் நம்பர் டூ. பத்தியை படித்து கொடுக்கப்பட்ட மர வரைபடத்தை முடிக்கவும். கிரீன்வேலி பள்ளியின் வருடாந்திர விளையாட்டு தினம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடைபெறும். இந்த நிகழ்வு காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணிக்கு முடிவடையும். இதில் நான்கு முக்கிய விளையாட்டுகள் இருக்கும். அவை ஃபுட்பால், கிரிக்கெட், வாலிபால் மற்றும் ஹாக்கி ஆகும். ஒவ்வொரு விளையாட்டையும் வெவ்வேறு ஹவுஸால் நிர்வகிக்கப்படும். Football blue house, cricket red house, volleyball green house, hockey yellow house. Information டிரான்ஸ்ஃபரை புரிந்து கொள்வதற்கான எளிதான வழி இதுதான். இப்போது நீங்கள் ஒரு பத்தியை ஒரு அட்டவணை அல்லது மர வரைபடமாக மாற்ற முயற்சிக்கவும். உங்கள் ஐந்து மதிப்பெண்களை பெற்றிடுங்கள்.